உங்கள் முன்னால் நான் பேசுகிற ஆளு உங்களோட என்ன மாதிரி யாரும் இருக்க முடியாது அவ்வளோ கேவலமான வாழ்க்கை வாழ்ந்தவன் அண்ணனுடைய பதினெட்டாவது வயதில் ஆண்டோர் என்னை ரட்சித்தார் நான் பைத்தியக்காரன் எங்கள் வீட்டில் யாரும் வெஸ்லி வரானா வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் ஏன்னா சின்ன வயசுலேயே குடி அடிமையாய் என் வீட்டில் அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஆள் இருக்கிறதே லீஸ்டான ஆள் நான் ஆனால் பதினெட்டாவது கர்த்தர் என்னை ரட்சித்து என்னை முதல் செஞ்சது என்ன தெரியுமா ஜெபிக்க வச்சாரு என்ன ஜோ பண்ண வச்சா கோயமுத்தூர்ல தனியா ஜோ பண்ண என்னோட பிரேயர் ஒரு வாலிபரலா கூடி ஜோம் பண்ணும் பைத்தியக்காரன் பைத்தியக்கார மாதிரி ஜோம் பண்ணும் அங்க கூடி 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 ஜோ பண்ணும் நிறைய இடம் இருக்கு பிஷப் காம்பவுண்ட் இருக்கு அங்க ஆல்சோல் சர்ச் இருக்கு அதனுடைய தான் எங்க ஜப நேரம் ராத்திரி முழுசும் பைத்தியக்கார மாதிரி கத்துவோம் கத்துவோம் எங்க வீட்டில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐம்பது பேர் ஜோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு அனைத்து நிறைய மிஷினரிஸா இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க எங்களுடைய ஜோமன் அத்தனை பேரையும் கர்த்தர் பயன்படுத்துறார் நான் சொல்றேன் ஜபம் இல்லை ஜபிக்கிறவனை கர்த்தர் பயன்படுத்துவார் திறமையோ அறிவோ தாளந்துகளோ வேற அதெல்லாம் அதெல்லாம் கர்த்தர் கொடுக்கறது ஆமேன் ஜபம் ஜபிக்காதவனை கர்த்தர் பயன்படுத்த மாட்டான் உன்னை கர்த்தர் பயன்படுத்துறதுக்கு திறவுகோலே ஜபம் தான் ஆமேன் நான் நிறைய சொல்லுவேன் என்னை பத்தி சாட்சி சொல்ல முடியும் அதிகமா எங்கேயும் சொல்றதில்லை பதினேழு வயதுல எங்க அப்பா இறந்துட்டாங்க மூணு சகோதரிகள் மூணு பேருக்கு எல்லாம் வெல் கோயமுத்தூர்ல எல்லாரும் எங்களை கைவிட்டாங்க எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல எங்க அப்பா இறக்கும் போதே திருமணம் வயது எங்க அக்கா அம்மா இருக்கு ரெண்டு பேருக்கு ஏன் இப்படி எல்லாத்துக்கும் நான் தான் திருமணம் பண்ணி வைக்கணும் டாக்டர் ஜோபிரபாகருக்கு தெரியும் அதை பத்தி மூணு சகோதரிகள் நான் திருமணம் பண்ணி வைக்கணும் அஞ்சு பைசா பேலன்ஸ் கிடையாது எங்க அப்பா செலவழிக்க எல்லாம் வியாதிக்காக செலவழிச்சு முடிச்சுட்டோம் ஆனால் அந்த நேரத்தில் கத்திரினர் அச்சித்து ஜபிக்க வச்சார் நாங்கள் கூடி கூடி ஜோம் பண்ணும் போது நீங்க லீட் பண்ணுங்க பிரதர் நீங்க லீட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க கடைசி ஆஃபியஸ்ல நீங்க லீட் பண்ணுவாங்க ஒரு நாள் கூட என் சகோதரிக்கு திருமணம் நடக்கணும்னு ஜெப குறிப்பு நான் சொன்னதே இல்லை தேவ சமூகத்தில் நான் சொல்றேன் நான் ஜெப குறிப்பு சொல்லும் பொழுதெல்லாம் அந்த தேவசம் ரட்சிக்கப்படணும் சபைகளுக்குள்ள எழுப்புதல் வரணும் வாலிபர்கள் ஆண்டவருக்காக எழுமணும் சொல்லி நாங்கள் ஜெபித்தோம் பைத்தியக்காரங்க மாதிரி ஜோம் ஆனா தேசத்துக்கு நான் திறப்புல நிற்கும் போது என் சகோதரிகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்தா அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தார் அவர்களை ஊழியத்திலே பயன்படுத்த ஆரம்பித்தார் நான் ஒரு சின்ன டிப்ஸ் தான் சொல்றேன் ஏன்னா நம்ம நிறைய ஜப நேரம் நமக்காகவே ஜோம் பண்ணி நமக்காக நமக்கு குடும்பம் குடும்பம் வெளியே போனாலும் ஊழிக்காரங்க எனக்கு ஜோமனிங்க பிள்ளைகள் இதே தான் இன்னைக்கு கிறிஸ்தவம் மாறிடுச்சானா ஆண்டு சொல்றாரு தேசம் அழிக்க கூடாது படிக்க அழியாத படிக்க சுவரை அடைக்கத்தக்கதா திறப்பில் இருக்கிற ஒரு மனுஷன் வேணா அந்த ஊழியத்தில் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் என்ன இருந்து உங்க பர்சனல் ப்ரேயர் இன்க்ரீஸ் பண்ணிருங்க இதே தரிசனம் உள்ள ஒரு ஜெப குழுவை நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள் அல்லது ஓ வாலிபா சேர்ந்து வாலிப பிள்ளைங்க தனியா வாலிபா சேர்ந்து எடுத்து பாருங்க எல்லா பெரிய எழுப்புதலும் ஜப குழுவில் தான் ஆரம்பித்தது இதுதான் சீக்ரெட் ஆனா இன்னைக்கு விடமாட்டான் பிசாஸ் ஜப கூட்டங்களுக்கு ஆள் இருக்காது ஆனா தீர்த்தம் கூட்டத்துக்கு ஆள் இருக்கும் இறையன் சொல்ற ஆண்டவரே ஆ என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீர் ஊற்றுமான நலமாயிருக்கும் தெருமுனைகளில மூர்ச்சித்து விழுகிற வாலிபர்களை நான் பாக்குறேன் ஆண்டவர் இந்த தேசத்துல எத்தனை பேர் மூர்ச்சித்து விழுறான் அப்ப எங்களுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி நூத்தி முப்பது கோடியை தாண்டி போகுது எத்தனை வாலிபர்கள் உலகத்திலேயே எங்க கண்ட்ரி தான் எங்கஸ்ட் நேஷன் இளைஞர்கள் நிரம்பின கண்ட்ரின் எத்தனை வாலிபர்கள் எத்தனை வாலிப பிள்ளைங்க செத்துட்டு இருக்காங்க சூசைட் பண்றாங்க கற்பழிச்சு கொள்றான் இந்த தேசத்துல இதுக்கு நான் தானே பொறுப்பு நான் தானே பொறுப்பு ஆண்டு நான் வாலிபரில் எழுப்பணும் ஆமேன் கிராமங்களுக்குள்ள போனோம் அது ரத்த சாட்சிய மறிச்சாலும் சரி என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி தேவனுக்காக இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புறேன் ஜபாவினால்தான ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆண்டவருக்காக எளிமை செயல்படணும் ஆமேன் ஹலோ லோயா ஏதோ ஒரு சபை வளர்ப்பதற்கு நான் சொல்லல தேவ ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட நான் சொல்றேன் சபை என்றாலே தேவ ராஜ்யம் தானே ஆமாம் தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும் நீ ஆண்டவரே நம்ம சொல்றோம் பாடும் போது ஆண்டவரே நேசிக்கிறோம் ஐ லவ் யூ ஏமாத்துறோம் ஜஸ்ட் வி ஆர் சிட்டிங் காட் நான் ஓப்பனாக சொல்கிறேன் ஆண்டை சொன்னார் இப்போ என்ன நேசிக்கிறியாடா அப்ப என் ஆடுகளை மேய்ப்பாயன் ப்ரூவ் என் அன்பை என்னை நேசிக்கிறது நிருபி சும்மா நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு வாயில் சொல்லாத ஏதாவது செய் நான் இந்த தேசத்துக்காக ரத்தம் சிந்தி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு உனக்கு தெரியுமா இன்னைக்கு என் ஜனங்கள் சுயநலமாக வாழ்கிறாங்களே இன்னைக்கும் ரட்சிக்கப்பட்டு இல்லை கிறிஸ்தவ குடும்பத்தில் எத்தனையோ தலைமுறையாக இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டு ஐம்பது வருஷம் ஆனாலும் இவன் சர்ச் ஆண்டவருக்கு போ தேடுறதே இவனுக்கூடிய லாபத்துக்கு தானே எனக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தானே என்னைக்காவது உட்காந்து ஆண்டு என்னை ரட்சிச்சிங்களே எத்தனையோ பேர் என்னோட ஞானிகள் பணக்காரங்க இருக்காங்க அவங்களாம் ரட்சிக்கப்படல என்னை மட்டும் ரட்சிச்சிங்களே அபிஷேகிச்சிங்களே என்னை என்ன நோக்கத்துக்காக அபிஷேகம் பண்ணீங்கன்னு எத்தனை பேர் கேட்டுருக்குறோம் நான் என்ன செய்ய சுத்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே கர்த்தர் இந்த மாலை நேரத்தில் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார் நான் இதற்கு பிறகு இன்னும் அதிகமான நேரம் எடுத்து நான் பிரசங்கிய நேரம் இல்லை கர்த்தர் உங்களுக்கு சொல்ல வேண்டியதை மிக தெளிவாக நான் சொல்லிவிட்டேன் நன்றாக கவனிங்கள் அங்கே யாத்திரை ஜனங்கள் விசுவாசித்தார்கள் தலை குனிந்து தொழுது கொண்டார்கள் பன்னெண்டு யாத்திராவும் பன்னெண்டு ஐம்பது ஐம்பத்தொன்னா வசனத்தில் கர்த்தர் மோசைக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே ஜனங்கள் செய்தார்கள் அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரேவியல் புத்திரரை அணி அணியா தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார் ஆமேன் நீங்க எக்ஸ்கியூஸை சொல்லி உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் இந்த தேசம் லட்சிக்கப்படாது ஆனால் என்றைக்கு தேவ சத்தம் கேட்டு பொறுப்பை உணர்ந்து எழும்பி நான் எல்லாரையும் இந்தியா ராபர்ட் மாதிரி போக சொல்லலை எத்தனையோ பேர் இங்கிருந்து எழும்பி இருக்காங்க அங்கே போறவங்க ரொம்ப விசேஷத்தை கிருபை ஆண்டோர் கொடுத்தாங்க பயன்படுத்துகிற அங்கே போகிறவங்க போகட்டும் வேற எங்கேயாச்சும் கருத்தர் போச்சுன்னா போங்க ஆனால் இங்கே இருக்கிறவங்க இந்த தூத்துக்குடியில் நான் ஒவ்வொரு முறையும் இங்கே வரும்போது எத்தனையோ ரோமன் கத்தோலிக்க ஏன்னா என்னுடைய தகப்பனார் குடும்பம் ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தும் என்னுடைய தகப்பன் மட்டும் ரட்சிக்கப்பட்டார் அவங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இருதயத்தில் வேதனையாரு ஆண்டவரே இந்த ஜனங்களை ரட்சியும் ஒரு எழுப்புதல் வரட்டும் அநேகர் இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று அறியாமல் அதையும் இதையும் தீவிரமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை பார்க்கும்பொழுது ஆண்டு இந்த ஜனங்களை அட்சியும் இப்போ நாங்கள் கோயம்புத்தூர்ந்து வரும்போது கூட எத்தனையோ பேர் மைல் கணக்கில் கிலோமீட்டர் கணக்கில் செருப்பு இல்லாமல் நடந்து போகிறதை குறித்து நாங்கள் பேசி கொண்டு வந்தோம் ஆண்டு வரைய ஜனங்களை ரட்சியும் ஆண்டு இவர்களுக்காக நீர் ரத்தம் சிந்தி நிரண்டு அவர்களுக்கு சொல்லுவதற்கு ஆட்கள் இல்லை உண்மை அறிந்த பிள்ளைகள் கூட மௌனமாக அவர்கள் சுயநலமாக வாழ ஆரம்பித்து விட்டார்கள் ஆண்டு அடிமைத்தனத்திலே அடிமைத்தனத்தில் முறையிடுகிற சத்தமுடைய சன்னதியில் இறங்கி இந்த மாலை நேரத்தில் ஒரு சிலரையாவது எழுப்பும் ஐயா தன்னோடு கூட படிக்கிற பிரெண்ட்ஸ் ஆண்டவர்களை நடத்த தன்னோடு கூட வேலை செய்யறவர்களுக்கு ஆண்டவரை குறித்து சொல்ல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் இனஜன பந்துகளுக்கு ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது இயேசுவை குறித்து சொல்ல அல்லது சண்டை ஆனா சர்ச்சில் இருக்கிற டீமோட சேர்ந்து பக்கத்து கிராமத்தில் போய் ஊழியம் செய்ய நான் மதுரையில் ஒரு சபையில் போன ஆண்டில் ஒரு நான் மூன்று நாட்டில் ஊழியம் செய்ய வந்திருந்தேன் மூன்று நாட்கள் ஆண்டுடைய சத்தியத்தை சத்தியமாக போதித்து துடிப்பை பகிர்ந்து கொண்ட பொழுது அந்த மூன்று நாட்களில் கிட்டத்தட்ட நூறு வாலிபர்கள் அந்த சபையில் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தார்கள் ஊழியம் செய்வதை நான் இப்படிதான் சொன்னேன் முழு நேரமா இல்ல உன்னை நான் வேற எங்கேயும் கூப்பிடல இருக்கிற இடத்துல ஆண்டோருக்கு ஊழியம் செய்யணும் எனக்கு ஆச்சரியம் அறிஞ்சு போதை இடத்துல பேசிட்டு இருந்தேன் அவர்கள் அவங்க சொன்னாங்க பிரதர் இந்த விபிஎஸ் எல்லாரும் விபிஎஸ் நடத்துவாங்க இந்த வருஷம் விபிஎஸ் மதுரையை சுற்றிலும் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு கிராமத்தில் நடத்தணும் அந்த சபைக்காக நான் தேவனை துதிக்கிறேன் இதுதான் என் தரிசனம் கிராமத்துக்கு போறதுக்கு ஆட்கள் இல்லை ஆனா இங்க இருக்கிற ஒரு சிலர் எழுமி போனீங்கன்னா அந்த கிராமங்கள் இயேசுவை அறிந்து கொள்வோம் கிராமங்களில் தான் எழுப்புதல் வரணும் தடை இருக்கும் பிரச்சனை இருக்கும் ஆனா கத்தர் கூட இருப்பார் ஆமேன் ஆண்டசுனானி கால் வைக்கிற இடத்துல நான் உனக்கு தருவேன் தயங்கி தயங்கி நிற்கிற வரைக்கும் ஒன்றும் நடக்காது ஏழு மணி நான் கத்தருவான பயன்படுத்த ஆரம்பிப்பாள் நான் சொல்கிறேன் பிரதர் இது வந்து பதினோராம் மணி நேரம் முதலாம் மணி நேரத்தில் நிறைய பேர் வந்தாங்க ரெண்டாம் மணி நேரத்தில் வந்தாங்க ஆண்டவர் பயன்படுத்தினார் பெரிய பெரிய ஹீரோஸ் ஆகிட்டாங்க ஓகே ஐ சல்யூட் டேம் ஆனா நான் சொல்றேன் இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஆண்டவர் எழுப்பி பயன்படுத்தின பாத்திரங்களை விட இந்த பதினோராம் மணி நேரத்திலே ஒப்பு கொடுத்து எழும்புகிற உன்னை கர்த்தர் அதிகமாக பயன்படுத்துவார் என்பதை ஆணித்தரமாக நான் உறுதியாக சொல்கிறேன் அவங்களோட என காட் தேவன் அவசரத்தில் இருக்கிறார் இந்த தேசம் ரட்சிக்கப்படும் ஆமே முருதேகாய் சொன்னான் இதற்காகத்தான் உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாம் இந்த காலத்தில் நீ மௌனமா இருந்தால் இந்தியாவுக்கு ரட்சிப்பு வரும் நீ செயல்படல வரும் ஆனா அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பவில்லை இந்த வருட ஆரம்பத்தில் உனக்குரிய பங்கை நீ இழந்து போவாய் எதோ எதையோ சொல்லி நான் உங்களை நான் உங்க திசை திருப்ப விரும்பல நீ இஃப் யூ லவ் காட் நீங்கள் தேவனை நேசிப்பது உண்மையானால் என்னை ரட்சித்தார் என்னை அபிஷேகித்தார் என்ன ஆண்டு நான் என்ன அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் என்ன எழுந்து உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார் இந்த மாதிரியில் நான் இந்த கூட்டத்துக்கு வரும்போது நான் என்ன அந்த மதுரையில் நடந்து சொல்கிறேன் ஐம்பத்தி ரெண்டு கிராமத்தில் பாஸ்டர் குர்பான் சிங் நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க ஏலி அசம்பிளீஸ் ஆஃப் காட் சர்ச் அவங்க சர்ச்சில் இந்த வாலிபரில் ஒப்பு கொடுத்தாங்க நான் கூட்டம் முடிஞ்சிட்டு பை சொல்லிட்டு போயிட்டேன் அவங்க அடுத்த நாள் அந்த ஒப்பு கொடுத்த அந்த வாலிபரில் கூட்டிகிட்டு கொடைக்கானல் போனாங்க அவங்கள உட்காந்து பேசி ஜோம் பண்ணி இந்த ஐம்பத்து ரெண்டு கிராமத்தில் விபிஎஸ் நடத்துனாங்கல்ல அந்த ஐம்பத்தி ரெண்டு கிராமத்தில் ரெண்டே ரெண்டு அந்த கிராம பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்களாம் ஸோ அந்த ஐம்பத்தி ரெண்டு கிராமத்தை இங்கே ஒப்பு கொடுத்த இந்த மூணு நாள் கூட்டத்தில் ஒப்பு கொடுத்த இந்த வாலிபர்கள் கையில் பிரித்து கொடுத்துட்டாராம் இந்த வருஷம் இந்த கிராமம் இனிமேல் இந்த கிராமம் உங்களுக்கு தான் நீங்கள் போய் ஊழியம் செஞ்சு இந்த கிராமத்தில் எழுப்புதல் வரணும் அடுத்த நாளே எனக்கு ஃபோன் அண்ணே இந்த மாதிரி நான் பிரித்து கொடுத்துட்டேன் என்னுடைய இறுதியம் மிகுந்த இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு சர்ச்லையும் பிளான் பண்ணி ஒரு சில கிராமங்களை அடாப்ட் பண்ணி ஏன்னா இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார் அவர் வர்றதுக்கு முன்னால இந்தியா ரட்சிக்கப்படணும் அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே மாநில பிறந்த எம் எல் ஜப்சிங் எழுதுனாங்க இந்தியர்கள் பரலோகத்தை நிரப்புவார் துதியங்கள் நிறைய பேர் மாற்றி பாடுவாங்க எனக்கு பிடிக்காது பரிசுத்து பரிசுத்தருக்கு பரலோகத்தை நிரப்புன்னா அது தெரியாதாயா அந்த மனுஷன் தரிசனத்தோடு எழுத நிறையா என் இந்தியர்கள் பரலோகத்தை நிரப்பணும்னு அந்த மண்ணில் பிறந்த உனக்குள்ளும் அந்த வைராக்கியம் இருந்தால் நலமாக இருக்கும் இந்தியர்கள் பரலோகத்தை நிரப்பட்டு மாண்டோரே எல்லாரும் கண்களையும் மூடுங்கள் யாரும் தயவு செய்து எழும்பி போக வேண்டாம் ஐ வானு என் மனைவி சொல்வா இப்படி எல்லாம் பிரசங்கம் பண்ணிணா உங்களை யாரும் கூப்பிட மாட்டேன் ஐ டோன்ட் கேர் நான் சொன்னேன் தொழிலுக்காக பணத்துக்காக இல்லை நான் அதே விசித்தம் செய்வதற்கு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கிறேண்ணா இந்த இடத்துல இந்த மாலை இடத்துல இந்த கூட்டத்துக்காக நான் ஆயத்தம் பண்ணும்போது போது ஆண்டு சொன்ன இந்த இடத்துல அநேக வாலிபர்கள் வாலிப பிள்ளைகள் என்ன ஆண்டு ஒரு எனக்காக என்னுடைய ராஜ்ஜியத்துக்காக செயல்படும் இந்த ஆண்டில் அவளை வல்லமையாக பயன்படுத்த போகிறேன்னு சொன்ன சத்தத்தை கேட்டு நான் வந்திருக்கிறேன்னா என்னுடைய இறுதியத்தில் கர்த்த ரொம்ப அழுத்தமாக வலியுறுத்துறதுனால நான் ஆண்டுடைய வார்த்தையை சொன்னேன் இது ஆண்டுடைய வேலை ஆமாம் நான் ஒரு நாளும் சீரியா சிரியா சபையை நான் மறப்பதில்லை உன்னை போல என்னை போல எத்தனையோ வாலிபர்கள் உன்னை போல அழகான சின்ன பிள்ளைங்க பியூட்டிஃபுல் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ஒரு வயசுலேருந்து எத்தனையோ ஒரு லட்ச லட்சமாக ரத்த சாட்சியாக மாறிக்கிறாங்க அவங்களுக்கு வாழை பிடிக்கலையா இந்த உலகத்தை என்ஜாய் பண்ண விருப்பம் இல்லையா அவங்க பைத்தியக்காரங்களா இல்லை அவர்கள் இயேசுவை நேசித்தார்கள் இயேசு வேணான்னு சொல்லு வாழை விட்டுறேன் வேணாம் அப்படி ஒரு வாழ்க்கை வேணாம் வாழ்ந்தாலும் ஓடுதான் மறித்தாலும் ஆண்டவருக்காக வாழ விரும்புகிறேன் சொல்லி ரத்த செத்தாங்க உன்னை நான் தம்பி தங்கச்சி ஆண்டவர் எனக்கு என் கூட இன்னும் பேசிட்டு இருக்காரு அநேக ரத்த சாட்சிகளை நீ எழுப்பணும் அநேக ரத்த சாட்சிகள் மாதிரி இந்த எழுப்புதலுக்கு முன்னாலேயே அது நடக்கும் எங்க ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார் அந்த ஆற்றுக்கால நான் கொடுக்க விரும்பலா நான் சாக கூப்பிடல வாழ கூப்பிடுறேன் ஆனே இன்னையிலிருந்து இயேசுக்காக வாழ விரும்புகிறேன் என்னுடைய நண்பர்கள் என்னுடைய உறவினர்கள் என் கூட பழகிறவங்க ரட்சிக்கப்படாதவங்க தூத்துக்குடியை சுத்தி எத்தனை கிராமங்கள் சபையோடு சேர்ந்து எங்க ஊழியரோடு சேர்ந்து இப்படி செப உண்மையா குழுவோடு சேர்ந்து ஊழியர் செயல்களோட ஆண்டவருக்காக வாழ விரும்புறேன்னு எனக்கு நிறைய நேரத்தில் இயேசு குறித்து சொல்ல தெரில வெக்கமா இருக்கு சொல்லு ஆனா எனக்கு ஆண்டவர் ஒரு கிருவ தந்தாருனா இந்த வருஷத்துல ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாம நான் ஆண்டவருக்காக வாழ விரும்புறேன் ஆண்டு இறுதிய துடிப்பா புரிஞ்சுட்டான அடிமை தரத்துல முறையெடுகிற சத்தத்தை கேட்டு இந்த மாலை நேரத்தில் உலாவுகிறதை நான் பார்க்கிறேன் நான் ஒரு கொப்பு கொடுக்க விரும்புகிறேன்னு சொல்றவங்க மட்டும் வேகமாக எழுப்பினீங்கன்னா நான் உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன் யாரும் கண்ணை திறந்து பார்க்க கூடாது கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார் இஃப் யூ வாண்ட் ஒபே காட்ஸ் வேர்ல் தேவனுக்கு ஆயத்தமா இருந்தேன் எளிமை நிற்கிற உங்களை நான் முன்னால கூப்பிடுறேன் ஐ வாண்ட் பிரே ஃபாழியம் ஐ வாண்ட் பிரே ஃபாழியம் வாழ்ந்தாலும் உம்மோடுதா மறித்தாலும் உம்மோடுதான் வாழ்ந்தாலும்றி உண்மையாக சொல்றவங்க மட்டும் உங்கள் கரங்களை உயர்த்தி உன்னாலேருந்து பின்னாலேருந்து வந்துட்டே இருக்கிறாங்க உப்பு கொடுக்குறவங்க மட்டும் அங்கேண்ணா வேற எதுக்காக ஜோம் பண்ண போகிறதில்ல உயாதிக்காக உங்க ஆசீர்வாதத்துக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கிது அதெல்லாம் தானே கிடைக்கும் தானே நடக்கும் ஆமே ஆனால் இன்னைக்கு தெய்வ சித்தம் செய்கிறவங்களை மட்டும்தான் உங்களுக்காக நான் ஜபிக்க விரும்புகிறேன் இந்த மாலை நேரத்தில் நான் சொல்கிறேன் இந்த தூத்துக்குடியில் இழுப்புதல் வந்து விட்டது அநேக வாலிபர்களை கர்த்தர் முத்தரித்து பயன்படுத்த போகிறார் அமீன் ஆண்டு சொன்னார் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போகும் இந்த பலத்தோடு உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா நாதானா நீ கிராமத்துல கால் வைக்கும் போதே அங்க இருக்கிற தாகோன்கள் முகம் குப்புற ஒழுகும் பாகால் தோப்புகள் அழிக்கப்படும் கர்த்தரை தெய்வம் என்கிற சத்தம் கேட்கும் உன்னை கர்த்தர் பயன்படுத்துவார் தம்பி தங்கச்சி கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார் நீ மட்டும் வைராக்கியமா வைராக்கியமா பாரத்தோடு சுயநலம் இல்லாம ஊழி என்றது பணம் சம்பாதிக்கிற இடம் இல்லையா ஆண்டவருடைய சித்தம் செய்யற இடம் ஊழிய செய்யறது கணம் பெறுவதற்கு துடிக்கிற இடம் அல்ல பட்டம் பதவி பெறுவதற்கு இடம் அல்ல அதெல்லாம் கர்த்தர் பரலோகத்தில் நமக்கு வைத்திருக்கிறார் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவரை கணம் பண்ணுவார் அதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்துல கிடைக்கிற கனமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அங்கே எனக்காக பிதா காத்து கொண்டிருக்கிறாள் இந்த இடத்துல இந்த ஊர்ல உண்மையை ஒளி செஞ்சினா தான் கிடைக்கும் இந்த உண்மையை சத்தியத்தை சொன்னீங்கன்னா உன்னை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க ஆனா பரலோகம் உன்னை ஏற்றுக்கொள்ள துடித்து கொண்டிருக்கும் தே பிதாவின் சத்து சித்தம் செய்தவனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிற தேவ சமூகத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாது அற்புத அடையாளம் செஞ்ச அதை பண்ண பிசாஸ் எல்லாம் இருக்கட்டும் ஏன் சித்த செஞ்சே அம்மா தம்பி மகனே ஏன் சித்த செஞ்சே அம்மகளே ரெண்டு கரங்களும் உயர்த்தி சொல்லுங்க தம்பி உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறே உண்மை எத்தனை பேர் உண்மையா சொல்றீங்க ஐ லவ் யூ சிக்க வாழ்ந்தாலும் அப்பா மறித்தாலும் உம்மோடுதான் வாழ்ந்தாலும் மறித்த இப்ப கேளுங்க இப்ப கேளுங்க ஆத்மா பாரத தந்துருங்கப்பா

மனகதே வாழ்ந்த அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி ஜோம் பண்ணுங்க பார்க்கலாம் நீங்க ஏ சொப்பா சத்தத்தை கேட்காம முன்னால வரலன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நான் சொன்னேன் உங்களுக்கு சுகத்துக்காக ஜோகம் பண்ணல உங்களை ஆசீர்வாத்துக்கு கூப்பிடல உங்களுக்கு வேலை கிடைக்கணுன்னு ஜெபிக்க நான் கூப்பிடல ஆண்டவருக்காக செயல்பட தான் கூப்பிட்டேன் இது தேவ சத்தம் துணிக்காமல் நீங்க முன்னால வந்திருக்க முடியாது உங்க ஒப்பு கொடுத்த உண்மையானா உங்கள் அர்ப்பணத்தின் பேர் இப்பொழுது அக்கினி வந்து இறங்குவதாக அவங்களுடைய பலிபீடத்தின் மேலே பரலோகத்திலிருந்து அக்கினி இறங்குவதாக லா ஃபர் யூ பீஃபர் விசார் நாய் சரிங்க முடி ஆசும பாரத் இந்த பிள்ளைகளை பச்சை பிடிப்பதா தேத்துக்குடி அசைக்கிறவர்களை பார்க்கிறேன் சுற்றிலும் இருக்கிற கிராமங்களை அசைக்கிறவர்களை பார்க்கிறேன் வாலிபர்களாக கூடி ஜோம் இந்த தூத்துக்குடி பட்டணத்தில் எத்தனை ஜப குழுக்கள் எழுமினது எத்தனை ரிவைவல் குழுக்கள் எழுமினது இப்ப எழுமாட்டோம் இந்த இரண்டாயிரத்தி பதினேழு எழுமாட்டோம் முடியிரவு ஜபங்கள் உயிர் பெறட்டும் ஜப குழுக்கள் உயிர் பெறட்டும் கிராமத்துக்கு போற ஆட்கள் எழுபட்டியா விளம்பரம் தேடுற ஆட்கள் வேணாய் ஆண்டவருக்கு இருக்கு பெருமையா பணம் சம்பாதிக்கிற ஆட்கள் வேணாயா ஆமே நீங்க சம்பாதிச்ச ஆண்டவருக்கு செயல் செலவழிக்கிற ஆட்கள் எழும்பட்டும் இந்த தேசத்திற்கு அவர்கள் தான் தேவை பிசினஸ் பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு ஊழியர் செய்யற ஆட்கள் எழும்பட்டும் பணத்துக்காக எங்க போகாம தன்னுடைய பாக்கெட்ல இருந்து போட்டு இந்த தேசத்தை ஆண்டவருக்காக சுதந்தரிக்க வாலிபர் கூட்டம் எழுபாட்டம் ரபா நாக்கா ராதா நாமா இந்த தேசத்தின் அவசர தேவை இதுதான் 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 இதுதான்